புரியுதா?
கை விட்டு கூட,
என்ன பேசிருந்த சொல்லுடி, ஏன்டி இப்படி என்ன
கை விட்டு கூட, இது தோல் மேலே கையை போட்டுருவான்.
அம்மா நான் உண்மையை சொன்னா என்ன அடிக்க கூடாது, திட்ட கூடாது, என் மேல கோவப்படக்கூடாது.
தோல் மேலே கையை போட்டுக்கின்னு உக்காந்துக்கா போடு.
நான் எதுக்கும் கோவப்பட மாட்டேன், சொல்லு. ஆமா,
அம்மா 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 நான்
என்ன இல்ல அங்க போய் நில்லு.
அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது அம்மா.
பத்திக்கு நீ எரியுது.
எரிதா என் கை ரொம்ப நேரம் சில்லுன்னு இப்படி வச்சு
அடா, உனக்கு அடிக்கடி ஜில்லுனாவும் சூடாவும் என்னடா?
வெதர் மாறுன்னு உடம்பு மாறுது.
வாய்ப்பு கிடைக்குது.
அதெல்லாம் இவங்க அம்மா மியூசிக் வாசிப்பாங்க தெரியுமா?
வாமா போமான்னு சொன்ன.
ஆய், உங்க அம்மா மியூசிக் வாசிப்பாங்க, தலைவர் கூட வச்சுக்கின்னு ஒரு மியூசிக் வாசிப்பாங்க.
எப்படிடா?
உம் பும் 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 பும். உடனே அவர் டிங்கிடுக்கு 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 பும் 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 பும்.
எங்க அப்பாலாம் சொல்ல மாட்டாரு, எங்க அம்மா தான் உம்பு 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 உம்புன்றாளா?
ஆஹா, உங்க அம்மா தான். ஓ மியூசிக்.
மியூசிக் மியூசிக்.
ஓ, அது அடிக்கிற மியூசிக் இல்ல, தேய்க்கிற மியூசிக். உம் பும் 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 பும். மியூசிக் சொன்னா அடிக்கிறான்.
வாங்கி நாய் ஏ மூடுறா.
இந்த பேர் கோடிச்சுனா வாங்கி தான் சாப்பிடணும்.
நான் என்ன சொல்றேன், நீ எல்லாம் வெளியே பேசவே கூடாது, என்ன புரியுதா? வெளியே வரவே கூடாது. ஏ எங்கடா போற?
உள்ள போய் பாரு.
அசிங்கமா கேட்க போறேன்.
எப்படியா உள்ள வந்து அடிக்கிறாப்பா?
தேவி வந்தா உள்ள வந்து அடிக்கிறாங்க.
இதே போலத்தாம்மா எங்க வீட்டு ஒரு காலம் நடந்துச்சு.
என்னப்பா அது தொடச்சு விடு.
உக்காந்து சொல்றேன். எனக்கு கல்யாணம் ஆனோன்னு எங்க அம்மா சொன்னாங்க. அது விடு, எங்க அம்மா சொன்னாங்க, தம்பியா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மறு வீட்டுக்கு போக போறேன், மறு வீட்டுக்கு போக போறேன், மாமா வீட்டை விருந்தெல்லாம் போடுவாங்க, நீ சாப்பிடாத ஒரு நாள் பட்டினாட்டு போறானாங்க.
உள்ள யாரி கை தெரியல. ஆம், கல்யாணம்.
தலைவா, அதனால போறான்னாங்க. நான் எங்க அம்மா சொன்னாங்க, ஒரு நாள் ஃபுல்லா பட்டினா இருந்தேன்.
யாரு? உங்க அம்மா? ஏ
சாவா மறு வீட்டு போடுவாங்களே சாப்பாடு, விருந்து சாப்பிடணும். ஒரு நாள் ஃபுல்லா பட்டினா இருந்தேன். பட்டினாட்டி என் பொண்டாட்டி முதல் பஸ்ல ஏற்றி அமுச்சிட்டு நான் ரெண்டாவது பஸ் ஏறி போறேன். போயிட்டு அந்த ஊர் கூட்டுரோட்டில் இறங்கினா ஜனலாம் பாத்துங்கம்மா பாத்துமா, அது காவா சறுக்கிச்சு. அதனால ஜனலா ஜோ ஜோன்னு பாத்துங்குது. பல உண்டு மறுப்போல வராங்க, பல உண்டு மறுப்போல வராங்க. அவங்களாம் பார்த்துன்னு குசு வந்துச்சு.
சந்தோஷம், ஒரு குஷி.
நான் தலை குஞ்சுக்கினே போறேன்.
ஏன்டா கொஞ்சிலே போற?
அவங்களாம் பார்த்தா வெக்கம் வருங்க. அதனால குஞ்சுக்கினே போனேன் நான்.
ஏன் நீ குனிந்து கொண்டே போற?
அதுல ரெண்டு ஆயா பேசிக்குது, பின்னாடி பல ஒன்று மறுப்புள்ளைங்க நரம்பு தலைச்சா தலை கோய் மாரி குஞ்சுக்கினே போறாங்க. நான் அதெல்லாம் கண்ணுல வீட்டுக்குள்ள போய் நோஞ்சிட்டேன். நோஞ்சிட்டா என் மாமியாருக்கு ஒர ஓடியாரா ஒர ஓடியாரா, சூத்தல் துணி கடையில அவுத்து ஓட்டு புள்ளிமான் மாரி குதிக்கிறா அப்படியே.
இல்லடா, அவரு மருமக பிள்ளை வந்தாவே யாரா இருந்தாலுமே சரி.
அவுத்துன்னு ஓடுறா. அப்போதான் நான் நினைச்சேன் நான், அடட இவ்வளவு கட்டு நான் ஓதால கட்டிருக்கலாம் போல.
என்னடா
அவ்வளவு சுறுசுறுப்பாக்குறா. சரி பரவாயில்ல, எங்க அம்மா சொல்ல மாதிரி விருந்து நிறைய போடுவாங்க. ஒரு கட்டு கட்டுன்னு உக்காந்துட்டேன். தலை வாய் இலை போட்டாங்க, தண்ணி தெளிச்சு விட்டேன்.
ஆ
உடனே எங்க மாமியார் போன் சட்டி தூக்கின்னு வரோம். என் பையன் போன் சட்டி பழுக்குது. போன் சட்டிமா சாப்பாடு எடுத்துன்னு வர்றாங்களே.
ஆமாமா அப்போ
பையன் போன் சட்டி போய் என் மாமியார் போட்டு சொக்குது தூக்கின்னு வராங்க.
உங்க வீட்டுல இருந்தது.
போன் சட்டியா இந்த வச்சுக்கிற பலகாரம் எந்த இது பெருசா இருக்குன்னு உட்காந்தேன்.
ஆ ஆ
ரெண்டு உண்டை எடுத்து வச்சாமா. அதை பார்த்துன்னு வாந்தியா வந்துச்சு.
என்னது? என்னடா
அது பார்த்தா பண்ணி புட்டமே இருக்குது, கரியல் கரியல் இருக்குது.
என்னடி அது?
அதான் கேட்டேன், மாமியா மாமியா விருந்து போடுன்னு சொன்னாங்களே, நீ ஏன் பண்ணி புட்டை போடுறேன்னு கேட்டேன்.
ஆ
அதுக்கு அவங்க சொன்னாங்க, மரும்பிள்ளை கோச்சிக்காத, இது மாரி சிமுலுன்னாங்க. சரி சிமுலு தானே, என்ன நான் போட்டு செய்யறீங்கன்னு கேட்டேன்.
ஆமா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்டா அது.
கலா கொட்டை கெவுரு வடம் வெள்ளம் மூஞ்சி உரல் போட்டு சிங்கு சிங்குன்னு இடிச்சு ஏத்துனாங்க.
ஆ ஆ ஆ எப்படி எப்படி?
சிங்கு சிங்குன்னு இடிச்சு ஏத்துனாங்க. நீ என்ன இடிச்சாலும் என் கண்ணுக்கு பண்ணி போட்ட பண்ணி போட்டதான் கேவலம் சொல்லிட்டு தேர்த்துல போய் பார்த்துக்கினேன்.
ஆ ஆமா பத்துக்கணே.
உடனே என் பொண்டாட்டி ஓடியாரா, என்னங்க தப்பா நினைக்காத, எங்க அம்மா தெரியாம செஞ்சு போட்டாங்க, நாளைக்கு ஏன்னா அடிச்சு போட சொல்றேன் வான்னு கூப்பிட்டாங்க.
என்ன?
உம்மால ஏ போடியா பாடா, மொத்தா பண்ணி போட்டு போறா வந்து கூட்டு போடி நம்ம அவ நடையில பார்த்துட்டா.
ஆ ஆ பின்ன பின்ன. ஆ ஆ என்னமா
உடனே எங்க மாமியார் ஓடியாரா, ஒரு புள்ள கொச்சிக்காத ஒரு புள்ள, நான் தெரியாது செஞ்சு போட்டேன், நாளைக்கு குஞ்சு எதனா ஆச்சு போடுறேன், நான் கோழி குஞ்சு ஆச்சு போடுறேன் வாண்ணா.
குஞ்சி.
ஏய் உம்மால போடி நம்பர்.
உங்களுக்கு கூட வந்து அடிச்சு போடுறாங்க.
ஆமா அவ போயினா அவ ரூம்ல பார்த்துட்டா.
இதெல்லாம். ஆ ஆ
உக்காந்துக்கிறேன். மணி 8 ஆச்சு நைட்டு. கொட்டல பரட்டுது. போய் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தா அசிங்கமா போடுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனிமே வேலைக்கு ஆகாது, போய் பத்து தூங்கியாந்துவோம், காலையில சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நேரமா நடையில பத்துட்டேன்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ படுத்துட்டு பாவத்தை.
பத்து பரடுறான் பரடுறான், தூக்கமே வரல.
ஏன்?
ஒரு நாள் ஃபுல்லா பட்டினி.
ஐயோ
கொட்டையில பரட்டுது. எழுந்து உக்காந்தீங்க, லைட்லாம் நிறுத்திட்டு சைலண்டா இருக்குது. இந்த சிமிழிச்சாங்க பாரு, அந்த உரல அங்க தாங்க இருக்கு, எனக்கு தெரியாது.
ம் அட கொடுமையே.
இந்த கலா கொட்டை கவுரோட வெள்ளம் போட்டு இடிச்சாங்களே, வச்சு கமு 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 கமுன்னு வருது.
ஆமா. ஆ
ஆஹா வாசனையே இவ்வளவு அருமையாக்குது, பலகாரம் எப்படின்னு சொல்லிட்டு சரி இவங்களுக்கு தெரியாம சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு மோந்துக்கினே போய் கை விட்டேன்.
ஆ ஆ என்னது?
பிசு பிசுன்னு இருந்துச்சு உரலு.
ஆமாண்டா ஏனா.
ஏன்னா அது வெள்ளம் போட்டுச்சாங்களே, பிசு பிசுன்னு இருந்துச்சு.
ஆமா அப்படிதான் இருக்கும். ஏ
கொஞ்சம் வேசி நக்கனேன்.
ஆ
ஐயா உங்க வீட்டு ருசியா எங்க வீட்டு ருசியா, சிமுலு சிமுலு தாண்டா, கொஞ்சாமி கோட்டை விட்டியாடா அவனு வேசி வேசி நக்கனேன்.
நல்லா இருக்குமே. ஆ ஆ ம்
இனிமே வேய்க்க முடியாது, ஆபத்து பாம்புன்னு தலை உள்ள விட்டேன்.
ஐயோ
உள்ள விட்டு ரெண்டு தொய் தொய் நாக்கிறேன். தொயிட்டு ஏத்த பாரு, தலை வரல,
ஏன் வரல?
அந்த கலவாடுல போய் மாட்டிக்கிச்சு.
எம்மா அந்த களை ஓடுனா?
அந்த பிளாத்து கொட்ட நாய் மாட்டிக்கிது, அது மாரி மாட்டின்னு மூசிக்கிறேன்.
ஏ களை ஓடுனா அது எப்படி எதுக்கு தெரியுமா வைக்கிறாங்க?
மேல சத்தராது இருக்குது, ஏன்னா குத்து சொல்ல சத்தராம இருக்குது.
ஆமா. ம்
போய் மாட்டி தூக்குறேன், வயிற்று தூக்க முடியல. இப்படின்னா பாரு பாயங்க ஆடி வச்சு டமடமான்னு போய் வீது.
ஆ ஐயோ
உடனே எங்க மாமியார் ஏந்தா, ஏய் யாராவன்னு சொல்லிட்டு உடனே நாம தெரிஞ்சு அசிங்கமா போடுமே.
அவ பூனை எங்கான்னு பத்துட்டான். நான் அப்படி இப்படி எடுத்து பார்த்தா எடுக்க முடியல.
ஆ.
அப்படியே தடவி நாலு கால் பார்த்து தோட்டக்கா போய்ங்கிறேன்.
ஐயோ,
பேசி கட்டினா ஒரு முள் வெளில பார்த்து அவுத்துக்கிச்சது. அப்படியே பிறந்த மேல போய்ங்கிறேன்.
ஏன் உள்க இந்த உள்ளாடையில அணிவதில்லை?
நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்ட காத்து பிரியா வரணும் விட்டு நான்.
சரி சரி.
அதனால அப்படியே பிறந்த மேல போய்ங்கிறேன்.
ஆ ஆ ஆ.
ஒரு புளி மரங்குது, அங்க போய் முட்டிங்க அண்ணா எடுக்க முடியல. நாலு கால் பாசல தூங்கிட்டேன். எங்க மாமியார் அங்கதான் பசுமாடு கட்டியிருந்தா அவளுக்கு.
ஐயோயோ
அது அனத்து அன்னைக்கு நேரத்துக்கு எங்க ஓட்டுக்கு மேய்த்துக்கு நான் தான் போய் தூங்கி கிடக்குறேன்.
ஐயோயோ
பெரிய காலம் 3 ஆச்சு. எங்க மாமியார் பால் கற வழக்கம் நேரம் வந்தா கண்ணுக்குட்டி அவுத்து விட்டான். அந்த கம்யூனிட்டி கண்ணுக்குட்டி அவங்க வாத்தா யார் மனுஷன் யாரு தெரியாது. நான் நாலு காலில் போய் தூங்கிருந்தேன். நான் தான் மாடு ரெண்டு முட்டு முட்டிச்சு.
ஐயோயோ
ஐயோ அப்படின்னு கத்தலாம் நினைச்சேன்.
ஆ ஆ.
கத்தனா மானு மூடுமன்னு சொல்லி மானு உடனே எங்க மாமியார் வந்தா அவளுக்கு ஒரு காலம் கண்ணு தெரியாது பழுகுது, மாலை கண்ணு பழுகுது.
ஐயோயோ பாவத்தை.
மாடாங்காட்டு ரெண்டு தாட்டு கட்டிட்டு கண்ணிட்டு கட்டிட்டு சொம்பளை தண்ணி எடுத்துக்கணும் வரான்.
ஏன் சொம்புடா?
நீயா சொம்பளை தண்ணி எடுத்துக்கணும் பாத்துக்கினானு. நேரம் வந்தா சலுகு சலுன்னு அடிச்சுட்டா தண்ணி.
எங்க?
இங்கதான் அடிச்சா. அடிச்சுட்டு கையெழுத்து வச்சா பாரு, ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சான்.
ஏன் ஐயோ ஐயோன்றா?
இவன் கத்தனை கத்துக்கு பகத்து ஜனம் மூணாவது தண்ணி எல்லாம் பேட்டை எடுத்து ஓடியாட்டாங்க.
ஏன்டா?
என்ன என்னன்னு கேட்டாங்க. ஐயோ நேற்று பசுமாடு வாங்கினேன், 4 காம்பு இருந்துச்சு, 3 காம்பு காணமே. அடி பாவி, அது மாடு கிடையாது மறு புள்ள. நாங்க அவன் வெக்கப்பட்டு ரூம் உள்ள ஓடிட்டான். என்ன அவுத்து விட்டாங்க. அவங்க போட்டு ஓட்டம் நான் வந்துட்டேன்.
இதை எவன் கேட்டவன்?
அது தப்பா நினைக்காதுமா. எப்பா புதுசா கல்யாணம் பண்ண போனா போறது துட்டு வந்துங்க, இல்ல பால் காட்டுறது அம்மா என்ன பண்றது நந்துச்சுமா.
வெக்கமா இல்லடா உனக்கு? பாவம்
ஆனா எனக்கு அப்பதான் நான் போச்சு, நீ என் மாமியாரா இருக்கக்கூடாதான்.
என்னன்னு
ஏன்டா நான் வந்து பால் கறக்கிறதுக்கா?
பால்
ஏய், காம்பு கம்பெல்லாம் கட் பண்ணிட்டு வந்து வந்து மாமியார்
கரப்பாலோ.
ரெடியா தான் வச்சுங்க. கை தாத்தா கை போட்டுருவேன்.
டேய், அதை விட்டு நீ யார லவ் பண்ண? யார
ஏய், இதை பாரு வேலு, அது போய் போனா அவன் யார் அவன்?
அம்மா அம்மா, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவருமா?
யார் சொல். நான் புள்ளியா?
அது கூட லவ் ரமே.
அதான் ரெடி.
ஏய், அவருடா.
ஏய் ஏ பொறம்போக்கே அவர்.
அவர் இவர்
நான் கதிரவன் கதிரவன் அவரு.
அவன் கூட இவ்வளவு நேரத்துக்கு பேசுங்கிறியே, சும்மா பேசினா கூட பாக்குறவங்கன்னா சொல்லுவாங்க,
சும்மா பேசிருந்தம்மா.
என்ன சொல்? இப்ப நான் பார்த்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க?
தப்பா பேசுவாங்க.
ஓஹோ, மகனாடியை வச்சுங்கிற நம்மளுக்கு பேச்சுங்க.
ஐயோ ஒண்ணு வச்சுங்கிறேன்.
நம்ம மனசுல எதுவுமே இல்லைன்னா இதுல போய் என்ன இருக்கு?
ஆஹா, அவ மொய்யூரா மொய்யூரா மொய்யூரா, அவ மொய்யூரா இல்ல மொய்யூரா.
ஆ அடாடாடா, உன் மனசுல ஒண்ணும் இல்லை.
நீ அடிக்கணும்னு சொல்லிட்டான்னு சொன்னான். தம்பி தம்முன்னு டே தம்முன்னு தம்பி, நீ பொறுமையா இரு.
தம்பி.
நானும் பாக்குறேன் அவன் தம்பி எங்க இருக்கிறான்.
ஆமா, ஏந்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
ரணகலம்.
டிங் டங் டிங் டங் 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 டங்
நான் என்ன சொல்றேன், அவன் கூட என்ன பேசிருந்தேன் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
அம்மா நான் எதுவுமே பேசலம்மா, சும்மா தம்மா இருந்தேன்.
அடியே பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
டேய்,
எப்படி
ஒரு வேலைக்கார பையன் அவனா
அவன் தான் வேலைக்கார பையன், உன் கூட இவங்க பேசிக்கிறாங்களே.
என்ன பேசுறேன்? நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்.
எங்க கதை எங்க கதை வேறடி.
உன் மச்சாலி யாரு போடியம்மா. அவன் வேற பாவம் தம்மூத்திங்க.
நான் என்ன சொல்றேன், அமைதியா வாய மூடு. குசு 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 நீ ஒண்ணு சொல்லி கிடக்குற.
ஆமா, குசு குசுன்னு நீ சொல்லிங்க.
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயோ இந்த பொண்ணு நான் அந்த பையன் கூட பேசிக்கிட்டு அவ ஒரு கதை ஜோடிப்பா. என்ன சொல்ற?
ஆமா, இல்ல முதல்ல என்ன சொல்லுமா, அந்த தெவிடியா வளர்ப்பு சரியில்லை.
ஏன் நான் என்ன வளர்த்தேன்?
ஓ சொல்றமா, நீ எப்ப வந்தாலும் உன்னைத்தான் சொல்லுவாங்க.
அவ வளர்த்த பிறகுதான் நானே கட்டிக்கணும். என்ன சொல்ற சொல்லிட்டோம்.
அட்ரஸ் உன் மேல தான் இருக்குது.
குட்டியே தெரியாதவ தான் ஒழுங்கு கிடப்பா. என் குடும்பத்துக்கு வந்து பார்த்தது தெரியும். எதுப்பா கேவனை கட்டிங்கன்னு ஏதோ வாழ்ந்து
தெரியுமா? தெரியும். ஏன்னா வண்டி அப்படியே இருக்குது தெரியும். அந்த ஆள் வண்டி ஓட்டினா தானே வண்டி தெரியும். நானும் முயற்சி பண்றேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவன் கூட பேசாத. எதுக்காக பேசணும் என்ன ஏதுன்னு எல்லாத்துக்கும் ஒழுங்கா சொல்லிடணும்.
அது
புரியுதா?
கை விட்டு கூட,
என்ன பேசிருந்த சொல்லுடி.
அம்மா ஒண்ணுமே பேசலம்மா.
ஏன்டி இப்படி என்ன
கை விட்டு கூட இது தோல் மேலே கை போட்டுருவான்.
அம்மா நான் உண்மையை சொன்னா என்ன அடிக்க கூடாது, திட்டக்கூடாது, கோவப்படக்கூடாது.
தோல் மேலே கையை போட்டுக்கின்னு உக்காந்துக்கியா போடு.
நான் எதுக்கும் கோவப்பட மாட்டேன், சொல்லு. ஆமா
அம்மா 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 நான்
என்ன இல்ல அங்க போய் நில்லு.
அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது அம்மா.
பத்திக்கு எரியுது.
எரிதா? என் கை ரொம்ப நேரம் சில்லுன்னு இருக்குது, வச்சுக்கிட்டா.
அடா உனக்கு அடிக்கடி ஜில்லுனாவும் சூடாவும் என்னடா?
வெதர் மாறும்போது உடம்பு மாறும்.
வாய்ப்பு கிடைக்குது.
அதே மாதிரி இருக்குமா உடம்பு?
யாரு கை தட்டினது?
யார் தட்டினாங்க எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
யாரு?
கை கருவு தட்டணுமா?
அதெல்லாம் வேண்டாம். அவங்க கூட என்ன பேசுன்னு உண்மையை சொல்லிடு சாமி.
அம்மா நான் உண்மையை சொல்லிடுறேம்மா. நானு அம்மா நான் அவரை காதலிக்கிறேன், அவனை திருமணம் செஞ்சுக்க போறேம்மா.
காதலா காதலா என்னடா நாடு கெட்டு விட்டது. அந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்தாலும் டயரு கீச்சு கலாச்சிரும். ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளவு பாதுகாப்பா வளர்த்துங்க, தள்ளி முறீங்க.
அவன்லாம் போய் காதலிக்கிறிய அருவருப்பா இல்ல?
ஏமா ஏமா
அவன் யார்? அவன் அவன் ஏழை. நம்ம யார்? கோட்டீஸ்வரர்கள்.
ஆமா, எங்க அம்மா பந்துல இருந்து போச்சு.
நம்
அவங்க வீட்டை பாத்தீங்கன்னா மழை பெஞ்சா தப்பு தப்புன்னு ஓய்வு. காலையிலே இருந்தா பைது நொல நொலன்னு சாப்பிடுங்க. இப்ப பிரியாணி கட்டிடுறாங்க வேற.
இவங்களை கட்டிடுறேங்க. ஏண்டா இவங்களை கட்டிடுறேங்க.
ஹலோ,
கட்டுறவங்க கட்டுறான். உனக்கு அந்த
நான் என்னன்றேன், என் சேலை நாத்தி சக்தி சடக்கு எல்லாம் கட்டுவாங்க. ஆமா.
அவங்க சந்து தடுப்பு எல்லாத்தையும் கட்டுவாங்க. நீ யாரை பேசுற?
பாத்தீங்கன்னா
ஓ
Oh my God, திடீர்னு கடோ கடி மேய்ச்சி
நல்லா போடு கையா.
அவனை என்ன பேசிருந்தேன்?
அம்மா லவ் பண்றமான்னு சொல்லிட்டு அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன்.
ஐயோ கடவுளே, நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
லவ் பண்றான்.
அம்மா தகுதி தகுதின்னு சொல்லாதீங்கம்மா.
டெபாசிட் என்ன
காதல் வந்து தகுதி பார்த்து வரத்துல, ஜாதி மதம் பார்த்து வரத்துல, ஏழை பணக்கார பார்த்து வரத்துல, தானா இயற்கையா வரதுதான்.
கரெக்ட். இந்த மழைக்கு காதலுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது.
என்ன
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, இந்த ஜாதி அந்த ஜாதி லொபுக்குன்னு பேஞ்சிட்டு போடுவான் பாரு.
ஆமா.
அதே மாதிரி தான் காதலும். இவன் நல்லவனா கெட்டவனா சாப்பாக்குறான் கருப்பான் லொபுக்குன்னு வந்து
பாக்குறேன், நான் கூட எங்க வேணாலும் பேஞ்சிட்டு போயிடுவேன்.
நீ பேய்மா, நீ பேயாத.
இந்த மாதிரிலாம் எக்ஸாம்பிள்லாம் சொல்லாத. ஓகே,
ஓ நானே நீ அடிச்சு அடி அவுத்துக்கு
உன் மனசுல இருக்கிறது எது இருந்தாலும் சரி, நான் யாருக்கிட்டுமே எது பேசினாலும் ஓப்பனா பேசிடுவேன்.
ஓப்பனாவா
அவனை காதலிக்காத.
அம்மா நான் அவரை தான் காதலிப்பேன், அவர் தான் திருமணம் செஞ்சுக்க, அவங்க கூட தான் வாழ்வேன் நானு.
நம்ம பேக்ரவுண்ட் வேற, அவன் பேக்ரவுண்ட் வேற.
உன் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும், அதுக்கு தெரியுமா? 2 அடி 3 இன்ச்சு எனக்கு தெரியும், அவனுக்கு தெரியுமா? அது சொல்லிதான் சேர ஏத்துமா சொன்னப்பா. ஆமா, 2 அடி 3 இன்ச்சு.
எப்படி அதெல்லாம் தெரியுது?
அதான் அப்படியே சென்சார் கண்ணு எடுத்துருவோம்.
அவன் வேணாம் சாமி.
ஏமா
பாத்திரம் மறிச்சு பிச்சை பொண்ணு, கோத்திரம் மறிச்சு பொண்ணு எடுக்கணும்.
சூப்பர்மா, நல்ல பழமொழி. 1060ல பேசுனது அப்படியே பேசுனது.
ஐயா நீங்க ஆட்டாடுறா.
ஓ நான் ஆட்டணும்னு வச்சுக்க
நான் போடா அப்படி போடா. ஒரு நல்லது கெட்டது கேட்க முடியல.
தலை கோச்சிக்காதவா.
டாபரு
தூக்கம்.
அவன் தேவையில்லை.
ஏமா
புடிச்சாலும் புளியங்கம்மா பிடிக்கணும்.
ஆமா ஆமா, நீ ஏமா அந்த சைடு தான் முடிக்கிறா, வச்சுக்காத.
அவன் வேணா, அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், நான் அவரை தான் திருமணம் செஞ்சுப்பேன்.
நீ நம்ம தகுதி வேறடி.
வாய மூடுமா. தகுதி தகுதின்றீங்களே, முதல்ல ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதி நினைச்சு பாருங்க.
எப்படியாலும் கேட்டு போட்டு
நீங்க
என்னடா என்ன நினைச்சு பார்க்க சொல்றா?
நினைச்சா ஈரம் ஆகணும், அவளுக்கு தெரியாது ஒன்று.
அது இல்ல.
ஏன்டி காதல லூசு மாதிரி ஆயிட்டு? நல்லா
நான் ஒண்ணு லூஸ் இல்லம்மா. முதல்ல நீங்க தகுதின்றீங்களே, முதல்ல நீங்க எந்த தகுதியில இருந்து எப்படி இந்த அரண்மனைக்கு நீங்க தாலி கட்டணும்னு நினைச்சு பாருங்க.
பெரியவங்களுடைய சிந்தித்து பேசு. என்ன
தலை போடு தலை, மேல போடு தலையா.
என்ன பண்ண?
நீ தான் சிந்திச்சு பேச, நான் ஒன்னும் வர மாட்டேன்.
செம காத்து.
ஆமா, எங்கன்னா வாய் அடிச்சுன்னு ஓடி.
நீ அடிச்சுக்காத வேலைக்காரனா. ஆஹா, என் வாயை புடங்குறாங்கப்பா.
லிப்ஸ்டிக்கே போயிட்டு.
அவன் தேவையில்லை,
மோ மோ மோ, நான் எது சொல்ல மாமா, அவங்க தம்மா மோ மோ அடிக்குதுன்னா சொல்லிட்டு அடிமா.
ஐயோ பாவத்தை.
அந்த ஆயாவா தூக்கி நோத்து அடிக்குது.
அவங்க வேணாம், நான் அவரை தான் காதலிப்பேன்.
என்ன தகுதின்ற என்ன?
ஆமா, நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க? முதல்ல இந்த அரண்மனைக்கு எப்படி தாலி கட்டணும் வந்தீங்க நீங்க?
ஏன் என்ன
ஏன் என்னன்னாக்கா கருப்பு போயிட்டு எங்க அப்பா உன்னை கெடுத்துட்டாங்க.
ஆயா கவர்ல என்ன அது வடையா சுண்டலா?
ஏதோ ஒண்ணு
அடா உங்க அம்மா தாலி அறக்க வாங்கி வச்சுக்கிட்டா போய் தின்னுங்க. அந்திய ஒரு மக்க மனுஷனுக்கு ஒருத்தர் கூட கொடுக்காம உங்க அங்க நாங்கமோ உங்க அங்கத்துல
அறுத்துரு சுத்தமா. ஓ நான் கொடுத்துருப்பேம்மா, நான் குடிச்சுட்டு நீ கலக்கலையா நான் ஆச்சுன்னா
எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே ஆகாது. இது வரைக்கும் ஆனந்தம் கிடையாது.
போடுறதுமா இவங்கெல்லாம்.
இதுக்குன்னே தான் ஒரு குரூப் ஒண்ணு சேர்ந்துக்கிறானுங்களே.
ஆமா,
சே,
பி குரூப்பு ஏ குரூப்பு
உங்களுக்கு தின்ற குரூப்புடா, நொறுக்கு தீனி குரூப்பு.
கரெக்ட். துண்ணு பாரு.
ஏய், அவன் வேணாண்டி, நம்ம தகுதி வேற.
ஏன் தகுதி பார்த்து நீங்க பேசாதீங்க.
என்ன கருப்பு போயிடுச்சுன்ற என்ன?
ஆமா, என்னுடைய அப்பா உன்னை கெடுத்துட்டு ஓ அழுதுங்க நீங்க.
ஏ அப்படி ஒன்னே ஆயிடுல, ஓ ஆயிடுல, ஓ ஓ
ஆமாங்க, அழுதுங்க.
ஓ நான் பார்த்தேன்.
இந்த தாலி நான் போட்ட பிச்சை.
ஏன் என்ன வாம்பின கட்டிக்கின?
ஏன் கட்டிக்கிறது உனக்கு ஆசையா? நான் தான் காதலிக்கு, நான் தள்ளிட்டு போய் காதலிக்க தானே அவனை.
ஐயோ
அவ விஷயம் தெரியாது
ஆச்சி,
நீ என்ன சீன்ற?
பாக்குறான்.
ஏய்
என்ன
ஓ
மேட்ரு என்னன்னு உனக்கு தெரியாது.
என்ன மேட்ரு?
உங்க
கருப்பு போயிட்டு ஏதோ என்னால இந்த அரண்மனைக்கு வந்தேன், என்ன புண்ணியமா இருக்குன்னு சொல்லி ஆனா வாழ்ந்துட்டு வந்து என்னைய நீ அதட்டி பேசுற, என்னைய கேள்வி கேக்குற நீ.
பாலா எந்த குடிகார கம்யூனிட்டி கத்துக்கிறான் அவன் தான் குடிச்சிட்டு ஆடிங்க, அவன் கெடுப்பானா? என்ன என்ன தெரிய பேசுங்க தேவடியா.
ஏ டாபரு கொப்பெல்லாம் என்ன கற்பழிக்கல, இதெல்லாம் எங்க பிளான்.
பிளானு கருப்பழிக்கலாம்.
ஆமா, நாங்க கெச்சு போட்டு வேலை செஞ்சோம், கெச்சு போட்டு வேலை செஞ்சோம்.
நான் கண்களால பார்த்தேன் கருப்பழித்து. என்னடா கெச்சி போட்டு வேலை செஞ்சீங்க?
ஆமா
ஏய் நீ சொல்ற,
சரி, உங்க ஒப்பனுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்துல பத்து இருந்தம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேரும்.
அவன் காலை போட்டானே,
அவங்க
அவன் காலை போட்டானே, அப்புறமா நான் கத்தன்னு அந்த நேரத்துக்கு நீ வந்த.
ஆமா,
இதான் நடந்தது. எல்லாம் எங்க பிளான்.
எதுவுமே நடக்கலையா?
நோ,
எங்க அப்பா உங்களை எதுவுமே பண்ணலையா?
எதுல கெச்சு போட்டு வேலை எங்க குடிகார பையன்,
ஆனா என்னுடைய அப்பா மட்டும் சொன்னாரு, நான் எதுவும் செய்யலமா, நான் போதையில இருந்தா நான் கரெக்டா தான் இருந்தேன்னு
எந்த
அவன் என்ன
சொன்னாரு.
குடிகாரன் சொல்றதை நம்புறீங்க நீங்க?
லூசா செடி, அவன் லூசு மாதிரி அவங்கிறான்.
நான் தான் அடி பாவி,
எப்பவுமே குடிகார உண்மைதான் சொல்லுவான், ஆனா நம்ப மாட்டாங்க.
நீ
நான்
அநியாயமா எங்க அப்பாவை மேல நான் அநியாயமா பழி போட்டு உன்னை நான் திருமணம் செஞ்ச அடி பாவி.
என்ன பை போட்டா? கட்ட பையா கோடி பையா?
நாங்க என்ன துரோகம் பண்ணோம் பாவி? நாங்க என்ன உனக்கு பாவம் பண்ணோம்? எத்தனை நாள் காட்டு என் குடும்பத்தை
வயசான காலத்துல
அடி பாவி, அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி தேவையா, அடி தாசி, அடி வேசி, அடி பிராடு, அடி லோப்பரு, அடி லோலாயி, அடி பத்திரம் தெரியாத பண்ண, அடி
வண்டி வேற எங்க போய் திரும்புது. பாட்டு பாட்டு பாட்டு. அது தேவடியா, அது ஜாஸ்தி, அது வேசி. பாட்டு அது தேவடியா, அது வேசி.
பாவி. நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? நாங்க என்னடி துரோகம் பண்ணோம்? என் குடும்பத்துக்கு
பாட்டு அடி ஜாஸ்தி, அடி வேசி, அடி தேவடியா, அடி அடி ரக்கம்
அடி தேவையா, எங்கன்னா சுத்தி கிடக்கணும், எங்கன்னா பைபாஸ் இல்ல புளி மரத்து கடையில போய் டார்ச் அடிச்சு எங்கன்னா சுத்தி கிடக்க தானே?
நானு
எங்கன்னா தெரு தெருவா வீதி வீதியா சுத்தி கிடக்க தானே?
ஏய், எங்க உண்மையில சொல்லக்கூடாது, எங்க உண்மையை சொல்லாத.
என் குடும்பத்துல வந்து தேவடியா. அட பாவி,
நாங்க பைபாஸ் திரிவோம், சவுத் அதை நீ
வாங்க பையா வாய மூடல.
மானம் கட்டவன் தான் இப்ப ஊருக்கு பெரிய மனுஷன்.
என் வீட்டு தயிர் சோறா கையால போட்டேன்.
ஏய், தைசோ துணி மயிர் மயிர் ஆச்சுங்குது.
அவளை வச்சுக்கிறேன், வேலைக்கார பையன் வச்சுக்கிறேன் லோலாயே.
ஆமா, நான் வச்சு என்ன பண்ண போறேன்?
லோக்குற.
என்ன பண்ண போறேன்?
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையெல்லாம் பெருக்கி உங்க பெண்ணாடி நான் பொல்லாத தாடி.
போடு.